ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்று நீங்க மிகவும் உற்சாகமாக இருப்பீங்க. புதிய நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். குழந்தைக்காக காத்திருக்கும் தம்பதியினருக்கு நல்ல செய்தி கூடி வரும். இன்று உங்க மன உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. இன்று திருமணம் சார்ந்த நிகழ்வுகள்ல ஈடுபடுறது, தொழிற்சங்கம் சார்ந்த விஷயங்கள்ல செயல்படுறதுன்னு படு பிஸியா இருப்பீங்க. இன்னைக்கு 1111 44 444 ஏஞ்சல் நம்பர்ஸை பாக்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்று வேலை அல்லது தொழில்ல புதிய புதிய யோசனைகளை நீங்க முன்வைப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கான ஃபேரி என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். உங்ககிட்ட ஏதாவது கெட்ட பழக்க வழக்கம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்றீங்களா? அதை முற்றிலுமா விரட்டும் சக்தி உங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க லோன்லியா ஃபீல் பண்றீங்களா? இனி அப்படி நினைக்காதீங்க. நீங்க தனியா இல்ல, எல்லோருடனும் சேர்ந்துதான் இருக்கிறீங்க அப்படின்னு முதல்ல நம்புங்க. உங்களது தனிமை உங்களுக்கு ரொம்பவே பொக்கிஷமா மாறும். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர் மட்டும் இல்ல, மத்தவங்களை வாழ்த்தும் தகுதி படைத்தவரும் நீங்க தான் அப்படின்னும் சொல்றாங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.